Hello friends, welcome to Bhairava views seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தொழிலில் வெற்றியையும் செல்வ செழிப்பான வாழ்க்கையும் அருளக்கூடிய சஸ்திர பந்தத்துடைய பற்றின விஷயத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த சஸ்திர பந்தம்னா என்ன, எப்படி உருவானது, யாரால இயற்றப்பட்டது, இப்போ இந்த சஸ்திர பந்தத்தை நம்ம வந்து பாராயணம் தினமும் பண்ணும்பொழுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்ற அனைத்து விதமான தகவல்களையும் நம்ம இந்த வீடியோ மூலியமா பார்க்கலாம். முற்காலத்துல இறைவன் வந்து உலகத்தை காக்கிறதுக்காக பல அவதாரங்களை எரு எடுத்து அருள் செஞ்சதாக புராண கதைகள் இருக்கு. அதே போல கலியுகத்துல இத்தகைய இறை அவதாரங்கள் மிக குறைவாகவே நடந்துட்டு இருந்தது. அதனால பல்வேறு மகான்கள் அவரது அவதரித்து அவர்கள் மூலியமாக மக்களுடைய துயர் நீக்கி அருள் செய்வது இந்த கலியுகத்தில் தான் அப்படின்றதும் இருக்கு. அதே போல இப்படி பதினெட்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்து அழகு தமிழ பல துதிகளை பாடி மக்களுக்கு முருகக்கடவுளுடைய அருள் கிடைக்க வழி செஞ்சவர் பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஏன்னா இவர் இறை தேடுவதோட சேர்த்து இந்த இறையையும் தேடுங்கள் அப்படின்ட்டு நமக்கு போதிச்சிருக்கார். நமக்கு வயிற்றுக்கு வந்து உணவை எந்த அளவுக்கு தேடுறோமோ அதே மாதிரி ஆத்மாவுக்கு நமக்கு வந்து இறை தேடக்கூடிய வழியில இறை கடவுளுடைய பக்தியையும் தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு போதிச்சிருக்கார். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெறதுக்காக இவர் பல துதிகளை நமக்கு கொடுத்திருக்காருன்னு சொல்லியிருக்கோம். அதே போல அவருடைய பனிரெண்டாவது வயது முதல் முருகப்பெருமானுடைய பாடல்களை இயற்ற தொடங்கினார். அவருடைய வாழ்நாளில் மொத்தமாக ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்களை பாடி நமக்கு வந்து கொடுத்திருக்கார். முருக அடியார்களுக்கு தெரியும் முருகனும் வேலும் வந்து வேற வேற இல்லை அப்படின்ட்டு. பக்தர்களுடைய துயர் தீர்க்க முருகனுக்கு முன்பாக ஓடி வந்து காக்கக்கூடிய தன்மை வந்து கொண்டது இந்த வேல். அதனால தான் இந்த அருணகிரிநாதர் அவர்கள் நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, முருகப்பெருமானை பாடியது மட்டும் இல்லாம அவரது ஆயுதமாக விளங்கக்கூடிய வெற்றி வேலையும் போற்றி வேல் வகுப்பு, வேல் வாங்கு வகுப்பு, வேல் விருத்தம் இதையெல்லாம் பாடியிருக்கார். நம்மளும் ஏற்கனவே வேல் மாறலுடைய பாராயணம் பண்ணால் என்னென்ன பலன்கள் அப்படின்றத கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவுக்கான லிங்கையும் நான் வந்து ஐகார்டில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வேல் அலங்காரம் அப்படின்ற நூறு பாடல்களையும் அருணகிரிநாதர் ஐயா வந்து பாடியிருக்கார். இந்த சஸ்திர பந்தம் அப்படின்றது தான் நம்ம இப்போ பார்க்குறோம் இல்லையா. பாம்பன் சுவாமிகள் முருகப்பெருமானுடைய வேலை துதித்து வேல் வடிவில சித்திர கவியாக பாடியிருக்கக்கூடிய பாடல் தான் சஸ்திர பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்கிறோம். இது வந்து நம்ம பண் பாராயணம் டெய்லியும் பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றலை வந்து இருக்கு. அதே மாதிரி இந்த வகையான பாட்டுக்கு சித்திரக்கவி அப்படின்ற ஒரு வகையை சார்ந்ததாக இருக்கு. சித்திரக்கவி அப்படின்றது என்னன்னு பார்த்தா எழுத்துக்களை கொண்டு வரையப்படும் சித்திரம் அப்படின்ற அர்த்தம்.
சஸ்திரபந்த எழுத்துக்களை கொண்டு முருகப்பெருமானுடைய வேலாயுதத்தை போல வரைஞ்சு எழுதப்பட்ட இந்த சித்திர கவிதா இது. இப்போ இந்த சஸ்திரபந்தம் அப்படின்றது ஒன்றுமே இப்போ இல்லைங்க, ஒரு நாலே நாலு வரி தான் இருக்கு. கொஞ்சம் வந்து படிக்க கடினமாக இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பந்து பழகிக்கிட்டீங்கன்னா ரொம்ப வந்து நல்லா இருக்கும். உங்களுக்கு அந்த வார்த்தைகளை கேட்க கேட்க அந்த முருகப்பெருமானை நோக்கி நம்ம வந்து நகர்ந்து செல்லக்கூடியதை நம்ம ஈஸியாக நம்ம உணர முடியும். அது என்னன்றதை நான் இப்போ சொல்கிறேன். அடுத்தது இந்த சஸ்திரபந்தத்தை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வாழவே தாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த முருகப்பெருமானை வந்து நம்ம வந்து சரணாகதி அடைக்கிறது வந்து இந்த பாடலுடைய வந்து. இப்போ இந்த பாடலை நம்ம வந்து பாராயணம் பண்ணனா என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இந்த பாடலை வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வழிபட்டுட்டு வந்தோம்னா முருகப்பெருமானுடைய கவசமாக அவருடைய ஆயுதமாக விளங்கக்கூடிய இந்த சஸ்திர இந்த வேலுக்கு சஸ்திர பந்தத்தை வந்து பாராயணம் பண்ணும் பொழுது நம்ம வந்து தொழில் சிறப்பு, செல்வ சிறப்பான வாழ்க்கை, நோய் தீர்தல், ஞானம் அடைதல் இந்த மாதிரிய பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்போ இதை எப்படி பாராயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம வந்து தொடர்ந்து இரு ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு முறை வந்து பாராயணம் பண்றதுன்றது வழக்கம். முதல்ல நீங்க பாராயணம் பண்றீங்க அப்படின்னா ஒன்று வந்து செவ்வாய்க்கிழமையா, கிருத்திகை, விசாக நட்சத்திரம், சஷ்டி, வளர்ப்பிறையா இருக்கலாம், தேய்பிறையா இருக்கலாம். அப்புறம் முருகப்பெருமானுக்கு உகந்த தினங்கள்ல இந்த சஸ்திரபந்தம் வந்து பாடுறதுக்கு வந்து நீங்க தொடங்குறது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்கும். இப்போ இந்த ப நம்ம கிட்ட வந்து முருகப்பெருமானுடைய உருவம் விக்கிரகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பெரும்பாலும் எல்லா வீட்லேயும் முருகருடைய புகைப்படம் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த விளக்கேற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல தொடங்குறதுன்றது நமக்கு வாழ்க்கையில முன்னேற்ற பாதைக்கு நம்மளை வந்து கொண்டுட்டு போறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.